இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு காளி மாதாஜி அம்மா அவர்கள். ஆலயத்துலதான் அம்மாவை பார்க்க முடியும். இன்னைக்கு நம்ம SRISHTI OLI ஷாப்புக்கு வந்திருக்காங்க. எதற்காக வந்தாங்க, என்ன பூஜை இங்க நடந்தது அப்படிங்கிற விரிவான பதிவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க. பூஜையில அதுவும் இத்தனை மங்கள பொருட்களை வச்சு நீங்களே முன்ன நின்று பூஜை பண்ணி மக்களுக்கு கொடுக்குறீங்க. அதுக்கும் இன்னைக்கு கஸ்டமர் ஒரு ரெண்டு பேர் வந்து வாங்கிட்டும் போனாங்க உங்க கையாலேயே. ஸோ இதனுடைய சிறப்புகள் என்ன, என்னென்ன பொருள்லாம் சேர்த்து தரீங்க?
பெண்ணுங்கிறவ நாட்டினுடைய கண்ணுன்னு சொல்லுவோம். அதே பெண்ணுங்கிறவ சக்தின்னு சொல்றோம். எதனால அப்படின்னா பெண் சக்தி இல்லைன்னா ஆண் சக்தி இயங்க முடியாது. பெண்ணுக்கு பெண்ணால மட்டும்தான் ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். பெண்ணுங்கிறவ மகத்தான ஒரு சக்தி. இந்த அஷ்டமங்கல பொருட்கள்ன்றது பெரும் பாக்கியம். நம்ம வீட்டுக்கு அது வருதுன்னாலே பெரும் பாக்கியம். சில பேர் சொல்லுவாங்க, அம்மா நான் வந்து கணவனை இழந்துட்டேன், நான் அந்த வளையல அணியலாமா? தாராளமா அணியலாம், இதுக்கு பேதமே கிடையாது. நன்னால புவனத்தையே ஆளக்கூடிய புவனேஸ்வரி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மகத்தான ஒரு சக்தி. இந்த புவனேஸ்வரனுடைய தன்மை யாம் இருக்கும் இடத்தில் அனைத்து செல்வங்களும் இருக்கும். புவனேஸ்வரனுடைய படமோ புவனேஸ்வருடைய விக்கிரகமோ எந்த இல்லத்தில் இருக்கோ அந்த இடத்துல அம்பாள் நிசத்திரமா போய் உட்காந்து. மங்கள பொருள் அஷ்டம்னா எட்டு, எட்டு விதமான மங்கள அந்த சிகப்பு வளையல் அது வந்து சேர்த்து வைத்திருக்கிறோம். அதே நேரம் இந்த சந்தனம்ங்கிறது வந்து எந்த இடத்துலையுமே நீங்க வாங்க முடியாது, நம்ம கிட்ட மட்டும்தான் இது கிடைக்கும். இந்த சந்தனம் பூஜை பண்ணது இது எதற்காக அப்படின்னா, அதாவது வந்து நம்ம செல்வ வளத்தை பெருக்கிறதுக்காகவும், அதே நேரம் சந்தான பாக்கியம் திருமண தடையெல்லாம் சொன்ன இல்லையா, அதற்காக இந்த மங்கள பொருள்ல இந்த சந்தனத்தையும்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு காளி மாதாஜி அம்மா அவர்கள். ஆலயத்துலதான் அம்மாவை பார்க்க முடியும். இன்னைக்கு நம்ம SRISHTI OLI ஷாப்புக்கு வந்திருக்காங்க. எதற்காக வந்தாங்க, என்ன பூஜை இங்க நடந்தது அப்படிங்கிற விரிவான பதிவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
ரொம்ப சிறப்புமா. இன்னைக்கு இப்படி ஒரு நல்ல பூஜையில உங்களை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த பூஜையை பத்தி நீங்க சொல்லுங்கம்மா. சங்கு வளையல் யூஸ்வலா நம்ம கடையில கொடுக்குறோம். பட் இன்னைக்கு என்ன தாத்பரியம், இன்னைக்கு இந்த பூஜையில அதுவும் இத்தனை மங்கள பொருட்களை வச்சு நீங்களே முன்ன நின்று பூஜை பண்ணி மக்களுக்கு கொடுக்குறீங்க.
கண்டிப்பா
அதுக்கும் இன்னைக்கு கஸ்டமர் ஒரு ரெண்டு பேர் வந்து வாங்கிட்டும் போனாங்க உங்க கையாலேயே. ஸோ இதனுடைய சிறப்புகள் என்ன, என்னென்ன பொருள்லாம் சேர்த்து தரீங்க?
அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக.
அதாவது அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. ஒரு மனிதனுக்கு அருளும் பொருளும் வந்து இரண்டு கண்கள் மாதிரி. அருள் இல்லைன்னா இந்த உலகத்துல எந்த ஒரு காரியத்தையும் நம்ம செயல்படுத்த முடியாது. பொருள் இல்லைன்னா ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரமே கிடையாது. அப்போ இரண்டு கண்கள்ன்றது இந்த அருளும் பொருளும். இதை எந்த விதத்துல அப்படின்னும் போது ஒரு வருடம் எடுத்துக்கிட்டா ஒவ்வொரு வருடத்துக்கு ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு விசேஷங்கள் உண்டு. அதே மாதிரி ஒரு மாதத்துல எடுத்துக்கிட்டோம்னா பதினைந்து நாட்கள் தேய்பிறை, பதினைந்து நாட்கள் வளர்பிறை. இப்படி பதினஞ்சு நாட்கள் வளர்பிறைன்றதுக்கும் தேவதைகள் உண்டு, தேய்பிறைன்றதுக்கும் தேவதைகள் உண்டு. நித்தியப்படியுமே நம்ம தேவதைகள் வழிபாட்டை பண்ணும்போது இன்னும் வந்து நம்ம வாழ்க்கையில பல வளங்களை பெறலாம், நலங்களை பெறலாம். புரட்டாதி மாதம் அப்படின்னும் போது, புரட்டாசி மாசம் அப்படின்னு சொல்லும்போது பெருமாளுக்கு உகந்தது.
ஆமா.
அப்ப அந்த மாதம் முழுக்க தலையை போடுறது, திருமாலுடைய திருநாமங்கள், அந்த கோவிந்தான்னக்கூடிய சங்கீதனம், இதுதான் நம்மளுக்கு மெயின். ஆடி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அம்பாளுக்கு மட்டுமே உகந்தது. இதுல ஆடி கிருத்திகை சொல்லலாம், ஆடிகை ஆடி பௌர்ணமி சொல்லலாம், ஆடி அமாவாசை சொல்லலாம். ஆனா இந்த ஆடி மாதம் முழுக்க அம்பாளுக்கான கொண்டாட்டம் நிறைந்த ஒரு மாதம். அவங்கவுங்க வசதிக்கேற்ப, அவங்கவுங்க மனதுக்கேற்ப, அவங்கவுங்க எண்ணத்திற்கேற்ப அம்பாள் கிட்ட நம்ம அணுகக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அதிலும் குறிப்பாக இந்த ஆடி பூரம் என்னக்கூடிய இந்த நன்னாள் ரொம்ப சிறப்பானது. இது பெண்களுக்கு மட்டுமே ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லலாம். காரணம் எதனால அப்படின்னா, பெண்ணுங்கிறவ நாட்டினுடைய கண்ணுன்னு சொல்லுவோம். அதே பெண்ணுங்கிறவ சக்தின்னு சொல்றோம். எதனால அப்படின்னா, பெண் சக்தி இல்லைன்னா ஆண் சக்தி இயங்க முடியாது. பெண்ணுக்கு பெண்ணால மட்டும்தான் ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். பெண்ணுங்கிறவதான் மகத்தான ஒரு சக்தி. அப்படிப்பட்ட பெண்ணுங்கிற ஒருத்தி தொட்டு கொடுக்கக்கூடிய காரியங்கள் கண்டிப்பாக துலங்கும். அவ நினைத்து சொல்லக்கூடிய வார்த்தை கண்டிப்பாக பலிக்கும். அதாவது எந்த விதத்துல அப்படின்னும் போது சுமங்கலித்துவம் பெருக்கக்கூடியதும் அதே நேரம் செல்வ வளத்தை வளர்க்கக்கூடியதும் உள்ளது வந்து ஆடிப்பூரம். அப்படிப்பட்ட நன்னாள்ல புவனத்தையே ஆளக்கூடிய புவனேஸ்வரி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மகத்தான ஒரு சக்தி. இந்த புவனேஸ்வரனுடைய தன்மை யாம் இருக்கும் இடத்தில் அனைத்து செல்வங்களும் இருக்கும். புவனேஸ்வரனுடைய படமோ புவனேஸ்வருடைய விக்கிரகமோ எந்த இல்லத்தில் இருக்கோ அந்த இடத்துல அம்பாள் நிசத்திரமா போய் உக்காந்துருவா. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல நம்ம எந்த நேரமும் சண்டியாகும்.
ஆமா.
அதாவது வந்து மூன்று வருட சங்கல்பத்துல இரண்டு வருடம் பூர்த்தியாகி நான்கு மாதங்கள் முடிந்து போயிட்டு இருக்கு சண்டியாகம். எந்த பொருளை நான் உருவாக்கினாலும் எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் சண்டியாகத்துல வைத்து அதுக்கு பூஜை செய்து அதுக்கு உரிய மந்திரங்களை கொடுத்து அதுக்கப்புறம்தான் நம்ம ஸ்தாபனத்துக்கே வருது, SRISHTI OLI ஸ்தாபனத்துக்கே அதுக்கப்புறம் தான் வருது.
ஓகே. ஆமா.
சரி, இங்க வந்த பிறகும் இப்போ நான் அங்க இருக்கும்போது அம்பால நான் பாத்துடுறேன், நான் இங்க வரேன், எனக்கு அம்பால பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதனால மட்டும் இல்லாம வரக்கூடிய பக்தர்கள் இங்க வரும்போது அம்மா ஆலயம் எங்களுக்கு தெரியல அப்படின்றவங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க இங்க வரும்போது புவனேஸ்வரியை நல்லா கண்குளிர பார்க்கணும், அந்த செல்வ வளத்தை அவங்களும் பெறணும், அவ இருக்கக்கூடிய இடத்துல எல்லாமே கிடைக்கும்னும் போது அவ இந்த ஸ்தாபனத்துக்குள்ளேயே இருந்தாள்னா இங்க இருக்கக்கூடிய
ஆமா, ஆமா. கண்டிப்பா. ஆமா, நிச்சயமா. இப்ப அந்த பொண்ணு கூட அதான் சொல்லிட்டு போனா, நான் வந்து கோவிலுக்கு போனோம் கோவிலுக்கு போனோம் காலையில நினைச்சிட்டு இருந்தேன், என்னால போக முடியல, நான் இங்க பொருள் வாங்க வந்தேன், பொருள் வாங்குற நேரத்துல நான் பூஜையும் பார்த்தேன், அம்மாவே உட்கார்ந்து மந்திரம் சொல்றதையும் கேட்டேன், எனக்கு ரொம்ப மன நிறைவா இருந்தது, நானே வளையலும் பூவும் வாங்கி கொடுத்தேன். அப்ப நமக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நம்ம கடைக்கு பொருள் வாங்க தான் போறோம் அப்படிங்கிறது இல்லாம ஒரு ஆலயத்துக்கு வரா மாதிரியான ஒரு ஃபீல்ல வந்து மக்கள் வராங்க அப்படிங்கும்போது ரொம்ப மனமகிழ்ச்சியா இருக்குமா.
கண்டிப்பா. அதே நேரம் இந்த இடத்துல நித்தியப்படியுமே பாத்தீங்கன்னா கட்கமாலா, ஸ்ரீ சுத்தம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தா புவனேஸ்வரி அஷ்டோத்திர சதநாமாவளி, அதுக்கப்புறம் வந்து கனகதாரா ஸ்தோத்திரம், அதுக்கப்புறம் வந்து சண்டி பாராயணம், இது ஒரு நாள் தவறாம இந்த இடத்துல நடந்துட்டு இருக்குது.
டெய்லி.
அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய தேவதை வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா பஞ்சலோக விக்கிரகத்தை நம்ம பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம் இந்த இடத்துல. இந்த ஆடிப்பூர நன்னாள்ல ஒரு பெண்ணினுடைய சுமங்கலித்துவம் பெருகவும், திருமண தடை, கன்னி பெண்கள் இருக்காங்க, கண் அதாவது ஆண்கள் இருக்காங்க, திருமண தடை இருக்கு, அந்த திருமண தடை நிவர்த்தி ஆகிறதுக்கும், அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தா சந்தான பாக்கியம் இல்லைன்னு சொல்லக்கூடிய தாய்மார்களுக்கு அந்த சந்தான பாக்கியம் கிடைக்கணுங்கிறதுக்காக ஏற்கனவே பூஜை பண்ணி வந்த அந்த சங்கு வளையல்களை அம்பாளுக்கு முன்னாடி வைத்து அவளுக்கு சங்கு, அதாவது வந்து பாத்தீங்கன்னா கண்ணாடி வளையல், நம்ம ஆலயத்துல பார்த்தா வந்து சதாட்சிக்கு எப்பவுமே சங்கு வளையல் தான் ஆபரணமா நம்ம போட்டிருப்போம்.
ம்.
அந்த ஆபரணத்துல வந்து நாற்பத்தெட்டு நாள் பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அது வந்து பக்தர்களுக்கு கொடுக்கறதுக்கே அந்த சங்கு வளையல் வரும்.
ம்.
அதே மாதிரி இந்த இடத்துல அந்த சங்கு வளையலை வைத்து அஷ்டமங்கல பொருள், அஷ்டம்னா எட்டு, எட்டு விதமான மங்கள பொருட்கள் இந்த ஆடி பூரத்துல நம்முடைய குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு அம்பாளு கிட்ட ஒரு வேண்டுதல் வைத்து அதுல சங்கு வளையலோட சேர்த்து அந்த சிகப்பு வளையல், ஏன்னா இது கல்கத்தால வந்து நம்மளுக்கு பூஜை பண்ணி தான் வருது அது.
ம். ம்.
அதுக்கப்புறம் மருதாணி, மருதாணி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கையில வைக்கிறோன்னும் போது செல்வ செழிப்பு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம என் கையில எப்ப பாத்தீங்கன்னாலும் இந்த சிகப்பு வளையலோட சங்கு வளையல் இல்லாம நான் இருந்ததே கிடையாது.
சங்கு வளையல் இருக்கும்.
என்னுடைய பழைய வீடியோல இருந்து எதை எடுத்து பார்த்தாலும் இது இருக்கும். அதனால அந்த சிகப்பு வளையல் அது வந்து சேர்த்து வைத்திருக்கிறோம். அதே நேரம் இந்த சந்தனம்ங்கிறது வந்து எந்த இடத்துலையுமே நீங்க வாங்க முடியாது, நம்ம கிட்ட மட்டும்தான் இது கிடைக்கும். இந்த சந்தனம் பூஜை பண்ணது இது எதற்காக அப்படின்னா, அதாவது வந்து நம்ம செல்வ வளத்தை பெருக்கிறதுக்காகவும், அதே நேரம் சந்தான பாக்கியம் திருமண தடையெல்லாம் சொன்ன இல்லையா, அதற்காக இந்த மங்கள பொருள்ல இந்த சந்தனத்தையும் பிரசாத எப்பவுமே நம்ம ஆலயத்தினுடைய பிரசாதம் எல்லோருக்கும் கொடுக்கறது வழக்கம். அது மட்டும் இல்லாம ஆடிப்பூரத்துல நம்ம அணிஞ்சிக்க கூடிய கயிறு கழுத்துல ஆண்கள் வந்து கையில கட்டிக்கலாம், பெண்கள் கழுத்துல கட்டிக்கலாம், அதுக்கு அதாவது கன்னி பெண்கள் கழுத்துல கட்டிக்கலாம், திருமணமானவங்க மாங்கல்யத்தை சரடல கட்டிக்கலாம். அந்த மாதிரி இந்த ச இதுவும் அதுக்கப்புறம் மருதாணி, அதுக்கப்புறம் வந்து விரைவில் வந்து திருமணம் நடைபெறறதுக்காகவும், திருமணம் நடைபெற்றவங்க வாழ்க்கை வந்து நித்திய சுமங்கலியா அவங்க இருக்கிறதுக்காகவும் இது இந்த ம இதுவோட அதுக்கப்புறம் காதோலை கருகுமணி.
மஞ்சள் கயிறு, காத்துல கரகமணி
இது வந்து வீட்டுல பணம் புழங்குற இடத்துல இதை பூஜை பண்ணி நம்ம கொடுக்கறதுனால இந்த சந்தனம் இது அதுக்கப்புறம் வந்து இந்த இரண்டு பொருட்களையும் நம்ம உள்ள வைக்கிறோம் அப்படின்னும் போது அந்த இடத்துல செல்வத்திற்கு குறை இருக்காது. அம்பாளுக்கு அணிவிச்சிருக்கக்கூடிய இந்த வளையலை, அதாவது எட்டாவதா அந்த கண்ணாடி வளையலும் அவங்களுக்கு சேர்த்து கொடுக்குறோம் நம்ம. இது எதற்காக அப்படின்னா இந்த நாள் அடுத்த வருஷம்தான் வரும். இந்த ஒரு வாய்ப்புங்கிறது ஒரு தடவை தான் கிடைக்கும்.
கிடைக்கும். உண்மை.
ஏன்னா இதெல்லாம் அம்பாள் உத்தரவின் பேர்ல தான் இந்த இடத்துல எல்லாமே நடக்குது. நம்ம நினைச்சா உடனே பண்ண முடியாது. நேத்து நைட்டு முடிவாகுது, மறுநாள் காலையில இன்னைக்கு காலையில கரெக்டா ஒரு ஏழு மணிக்கு அதற்கு உண்டான வேலைகள் எல்லாம் ஆலயத்திலேயே பண்ணி அதுக்கப்புறம் இங்க வந்தோம். நான் கிளம்பி, ஏன்னா அங்கேயும் கோவில்ல பூஜை இருக்கு, அதை முடிச்சுட்டு யாகத்தெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இங்க, அதாவது இந்த ஸ்தாபனம் எனக்கு என்ன அப்படின்னா இந்த குழந்தைங்க, ஏன்னா நீயும் எப்ப பாரு சொல்வ, அம்மா நம்ம வந்து எல்லோரும் நல்லா இருக்கணும், நீங்க ஆலயத்துல பூஜை பண்றீங்க எல்லாமே பண்றீங்க, ஆனா இங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் தீரணும், உங்களை சந்திச்சா எல்லாம் தீரும்னும் போது நீங்க இல்ல, நீங்க அருள்வாக்கு பார்க்கல, அப்ப என்ன பண்றது, அப்ப இந்த இடத்துக்கு வந்தா அதற்கு உண்டான ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னதுனால மட்டுமே இந்த இடத்துல யார் வந்தாலும் சரி, இங்க என்ன பிரச்சனைன்னு சொன்னா அடுத்த நிமிஷம் எடுத்து கொடுக்கற கூடிய பொருட்கள் நான் பூஜை பண்ணி எல்லாமே உருயேத்தி நான் அனுப்பக்கூடிய பொருட்கள் தான்.
பூஜை பண்ணணும். ஆமா, கிடைக்கணும்.
அதனால அவர்களுடைய எப்படிப்பட்ட வலி வேதனை கஷ்டங்களையும் போக்கக்கூடிய அற்புதமான ஒரு விதத்துல தான் இங்க பூஜைகள் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த அஷ்டமங்கல பொருட்கள்ன்றது பெரும் பாக்கியம். நம்ம வீட்டுக்கு அது வருதுன்னாலே பெரும் பாக்கியம். சில பேர் சொல்லுவாங்க, அம்மா நான் வந்து கணவனை இழந்துட்டேன், நான் அந்த வளையல அணியலாமா? தாராளமா அணியலாம், இதுக்கு பேதமே கிடையாது. சுமங்கலி மட்டும்தான் போடணும்னு கிடையாது. கன்னியா குழந்தைங்களும் அணிஞ்சிக்கலாம், யார் வேணாலும் அணிஞ்சிக்கலாம். காரணம் எதனால அப்படின்னா, இது வந்து கல்கத்தால அங்க இருக்கக்கூடிய பெங்காலிஸ்க்கு மாங்கல்யம் அப்படின்னா கூட நம்முடைய தமிழகத்துல அதாவது சங்கருப்பது எங்கள் குலம், சங்கரனாருக்கு ஏது குலம்னு சொன்னா நக்கீரர் பிறந்தது மதுரையில. சங்கு அறுக்கிறதுக்குன்னே நான்கு தெருக்கள் இருந்திருக்கு. அந்த சங்கு அறுத்து ஆபரணங்கள் தயார் பண்ணி, அதாவது அந்த காலத்துல ராணிகள் அதிகமா அணிஞ்சதே சங்கு வளையல் தான், சங்க ஆபரணங்கள் தான். ரத்தினங்கள் கொட்டி இருக்கும் போது கூட நம்ம தமிழ் மண்ணுல இதற்கு தனித்துவமான ஒரு முக்கியத்துவம் இருந்தது. அதனால இந்த ஆடிப்பூரத்துல எத்தனை வளையல்கள் நம்ம கிட்ட இருந்தாலும் சங்கு வளையலுக்கு நிகர் கிடையாது. அதே நேரம் சங்கு வளையலுக்கு உரு கொடுக்கறதுக்கு அப்படின்னு சங்குக்குன்னே மந்திரங்கள் இருக்கு. அந்த மந்திரங்கள் ஓதி அந்த மந்திர உரு கொடுத்து அதுக்கப்புறமா இந்த மீதி இருக்கக்கூடிய சப்த பொருட்களும் சேர்த்து அஷ்டமங்கல பொருட்களா நம்ம பக்தர்களுக்கு கொடுக்குறோம்.
நிச்சயமா ரொம்ப ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. நிறைய பேருக்கு வந்து சங்கு வளையல பார்த்திருப்பாங்க, அதனுடைய முழு தன்மை என்ன அப்படின்னு தெரிஞ்சிருக்காது. இப்ப நீங்க சொன்னது மூலமா சங்கு வளையலோட தன்மையும் சிகப்பு வளையல் அணியறதால என்ன பலன் அப்படிங்கிறதும், காதோலை கருகமணி இதெல்லாம் ஆதி காலத்துல பயன்படுத்தினதுப்பா அப்படிங்கிறது போக இன்னைக்கு இப்போ நம்மளும் யூஸ் பண்ணலாம், எப்படி பண்ணா நமக்கு சிறப்பு அப்படின்னு சொன்னீங்க. ரொம்ப ஒரு அருமையான எட்டு பொருட்களை அஷ்ட ஐஸ்வர்யங்களை மக்களுக்காக கொடுத்ததற்கு நன்றிமா.
ஜெய் புவனேஸ்வர்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.